நம்ம இஎம்எஸ் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகிறதுனால உங்கள் பிள்ளைங்களுக்காக பேக் டு ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு school bag, pencil box, water bottle, lunch box, lunch bag இதெல்லாம் வச்சு ஒரு கோம்போ பேக்காக வெறும் 1449 ரூபாய்க்கு நம்ம ஆர்டர் கொடுத்தா போதும், நம்ம வீட்டுக்கே கொண்டு போய் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ உடனே உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணுங்க.
Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க கையில இப்ப 4,35,000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா குவைத்துல இருந்துகிட்டு நீங்களும் ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு லேண்டுக்கு ஓனரா இருக்கலாம். ஆமாங்க, நம்ம சுப்ரீம் டிராவல்ஸ் அண்ட் கார்கோ அவங்க உம்ரா சர்வீஸ் அந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்து மூலமா ஒரு அருமையான திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. நம்ம திருவாரூர் மாவட்டம் kudavasal ல முத்து நகர் ப்ராஜெக்ட் ஒன்னு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல பாத்தீங்கன்னா வெறும் 4,35,000 ரூபாயில இருந்து பிளாட்டு விற்க ஆரம்பிக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா குறிப்பா நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, குவைத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க சாதாரண ஓட்டுநரா இருந்தாலும் ஓகே, உங்களுக்கு தவணை முறையிலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இடம் வாங்கிக்கலாம். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரொம்ப நம்பகமான ஒரு நபர்கிட்ட நீங்க தொடங்கலாம். அதோட இது பாத்தீங்கன்னா அரசினுடைய ரேரா மற்றும் டிடிசிபினுடைய அப்ரூவலோட இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த ப்ராஜெக்ட்ல அருமையான அகலமான தார் சாலைகள் போடப்பட்டிருக்கு, மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு. வெறும் 15 அடியிலே உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். இது சம்பந்தமான மேலதிக தகவலை தான் நம்ம சுப்ரீம் டிராவல்ஸ் அண்ட் கார்கோ மற்றும் உம்ரா சர்வீஸினுடைய நிறுவனர் திரு அபுபக்கர் சித்திக் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஸோ அவங்கள்ட்ட நேரா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்து.
சொல்லுங்க சார், இந்த நான் ஏதாவது kudavasal ல இருக்கக்கூடிய இந்த முத்துநகர் ப்ராஜெக்டை பத்தி தான் கேட்டு உங்கள்கிட்ட நேரடியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றக்காண்டி வந்தோம்.
நல்லதுங்க.
நம்ம குவைத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஸ்பெஷலா வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு இந்த விஷயமா இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
சொல்லுங்க சார், இதுல வந்து இந்த அரசினுடைய அங்கீகாரங்கள் சில இதெல்லாம் இருக்குமே, அந்த அப்ரூவல்லாம் எப்படி, அதை பத்தி சொல்லுங்க. என்ன மாதிரியான அப்ரூவல்லாம் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
இதுக்கு வந்து டிடிசிபி உடைய அப்ரூவல் பூரணமாக வாங்கப்பட்டுருச்சுங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து இந்த 2020 காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு மனையும் வந்து ரேரால அப்ரூவல் வாங்கியிருந்தாலும் மட்டுமே பத்திரப்பதிவு செய்யப்படும். டிடிசிபி மட்டும் இருந்தால் பத்தாது, ரேராலையும் அப்ரூவல் வாங்கியிருந்தாலும் மட்டுமே பத்திரப்பதிவுக்கு அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அந்த வகையில ரேராவோட அப்ரூவலை நம்ம வாங்கி அதுவும் அதுக்கான நம்பரும் இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் பல மனைகள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டோம் இந்த முத்து நகர்லேருந்து. அதனால அந்த ரேரா அப்ரூவலை நம்ம வாங்கி கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கோங்க. அதனால வந்து அந்த இடத்த வாங்குறவங்களுக்கு இது சம்பந்தமான எந்த ஒரு சிரமங்களும் எதிர்காலத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தை நம்ம முதன்மையாக கொண்டு எல்லா வகையிலையும் அவங்களுக்கு வந்து எல்லா அனுமதியும் பெற்று நாங்கள் வச்சுட்டோங்க.
ஓகே சார், அதே மாதிரி பட்டாவை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள் நம்ம பார்க்க முடியுது, கூட்டு பட்டான்ற முறையில போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விற்கணும், வீடு கட்டணும்னா கூட அதை பிரிக்கும் போது நம்ம சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ஸோ அதுக்கு வந்து இது எப்ப எந்த மாதிரி பட்டாக்கள் கொடுக்குறீங்க?
இப்ப எங்கள்கிட்ட 98 மனைகள் போட்டு வச்சிருக்கோம். இந்த 98 மனைக்குமே என்னுடைய பேர்ல தனித்தனி பட்டாவா நான் போட்டு வச்சுட்டோங்க.
இப்ப என் பேர்ல தனிப்பட்டாவாக இருக்கும்போது ஒன்றொன்றுமே கூட்டுப்பட்டாவா இல்லை, ஒரு ஒரு மனையின் பேர்லயுமே தனிப்பட்டாவை நான் போட்டு வச்சுட்டேன். இப்ப உதாரணத்துக்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணும் போதே உங்களுக்கு தனிப்பட்டா வரதுக்கான பேப்பர்லயே நானே கையெழுத்து போட்டு கொடுத்து என்னோட பட்டாலேருந்து உங்க பட்டா பேருக்கு மாத்தி கொடுக்கறதுக்கான ஏற்பாடும் பண்ணி வச்சிடறாங்க. உங்களுக்கு பத்திரம் கையில கிடைக்கும் போது உங்களுடைய தனிப்பட்டாவும் உங்க கையில கிடைச்சிருவாங்க.
ஓகே சார், இப்போ கரெக்டா இந்த இடம் அப்படின்றது kudavasalல Muthunagar வந்து கரெக்டா அதோட லொகேஷன் அப்படின்னு ரொம்ப மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா எங்க கரெக்டா சொல்லுங்க.
அதாவது kudavasal பஸ் ஸ்டாண்டுக்கும் kudavasal பள்ளிவாசலுக்கும் இடையில நன்னிலம் ரோடுன்னு நன்னிலத்துக்கான ரோடு சாலை பிரியுங்க. அந்த சாலையில கும்பகோணம் திருவாரூர் சாலைக்கும் நன்னில சாலைக்கும் இடையில ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள தான் அந்த நன்னிலம் ரோடு போய்கிட்டே இருக்கும் போது எங்களுடைய தொடர்ந்து வீடுகள் இருக்கிற குடியிருப்புகளுக்கு மத்தியில கங்கா நகருங்கிற குடியிருப்பு அதோட எக்ஸ்டென்ஷனா முத்து நகருங்கிறத நாங்க பிரிச்சிருக்கோம். தொடர்ந்து சுத்தி எங்களுடைய மனையை சுத்தி வீடுகள் இருக்குது. அதோட தொடர் விரிவாக்க பகுதி தான் முத்து நகர் அப்படிங்கிறது. அதனால மக்களுக்கு வந்து வீடு கட்டி நாளைக்கு குடி போடணும்னா கூட அவங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லாம அங்க வீடு கட்டவும் வீடு கட்டி குடியேறி இருக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு வந்து எல்லா வகையிலுமே வந்து பயம் இல்லாத ஒரு ஏற்பாடு அங்கே இருக்குதுங்க.
ஓகே சார், அந்த தவணை முறையில கட்டலாம், நம்ம கட்டி ஒரு இடத்த வாங்கிக்க முடியும். அதாவது சாதாரண சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள் கூட இங்க இருந்து ஒரு இடத்த வாங்க முடியும் அப்படின்ற முறையில சொன்னாங்க. ஸோ அந்த தவணை முறையை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
அது இப்ப நாங்க ஊர்ல யாரும் மனம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாசம் காலகட்டத்துக்குள்ள அவங்க கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மாசம் காலகட்டத்துக்குள்ள எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இப்படிதான் ஊர்ல உள்ளவங்களுக்கு நடைமுறையில வச்சிருக்கோம். ஆனா குவைத்துல நம்முடைய சகோதரர்கள் வந்து இங்க வந்து அவங்க மாசம் 100, 200, 250 நாள் சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளத்தை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்டா அவங்க மாத்திக்கணும் அப்படிங்கிற அந்த உயரிய நோக்கத்துல குவைத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் இந்த தவணை முறை திட்டத்தை நம்ம அறிமுகப்படுத்துறோங்க. அது எப்படின்னாக்க அவங்க வாங்குற மனைக்கு உள்ள தொகையில பாதி தொகையை இங்க கொடுத்துட்டதுக்கு அப்புறம் பாக்கி இருக்கிற பாதி தொகையை மாத தவணையாக 12 மாச காலத்துக்குள்ள அவங்க கட்டி முடிச்சுட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு அங்கே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க பேர்லயோ அவங்க யாரு பேரை சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்க சொல்றாங்களோ அந்த அடிப்படையின் பேர்ல அவங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம். இதுக்காக வந்து விலையில எந்த மாற்றமும் கிடையாதுங்க. அதாவது ஒரு வருஷம் கழிச்சு மாத தவணையில கட்டி தான் அவங்க கொடுக்க போறாங்க, அதனால விலையில மாற்றம் இருக்கா அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க அட்வான்ஸ் கொடுக்கும்போது என்ன விலையோ அந்த விலையை அவங்களுக்கு அதுக்கான எக்ரிமெண்ட் போட்டு எல்லாமே கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம். மாத தவணையில அவங்க அந்த தொகையை கட்டினா போதும், அவங்களுக்கு அதை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி. எங்களை மாதிரியான மக்களுக்கு ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப சாதாரண அடிமட்ட நபர், ஒரு வீட்டு டிரைவர் கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவருடைய நாளைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு உண்டான ஒரு நல்வழியை வந்து நீங்க காமிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
அதாங்க, அதாவது இங்க இருக்கிற டிரைவருங்க இங்க வீட்டுல தபாக்கா இருக்கிறவங்க மாசம் 200 ரூபா வாங்குவாங்க. அது அவங்க கையில வச்சிருக்கும் போது யாருக்காச்சும் கடனா கொடுத்துருவாங்க, இல்லாட்டி ஊருக்கு எதுக்காச்சும் அனுப்பி செலவு பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு நாளைக்கு ஊருக்கு போகும்போது ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கும் போது போய் எதை வாங்குறது, எப்படி வாங்குறது, காசு இல்லையேன்னு தடுமாறுவாங்க. அந்த தடுமாற்றத்தங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால அவங்க ஒரு வருட காலத்துல அவங்க ஒரு மனையை அவங்க வந்து அவங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கான வழியை தான் நம்ம இப்ப ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து குவைத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் கொடுக்குறோம். அது அவங்களுக்கு எல்லா வகையிலையும் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோங்க. இந்த மனையை நீங்க வாங்க விருப்பம் உள்ளவங்க எங்களுடைய சுப்ரீம் கார்கோ ஆஃபீஸை வந்து நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னாக்க மேலதிக விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வந்தீங்கன்னாக்க நாங்கள் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுடைய மனையை நீங்க முன்பதிவு செய்யறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம். அவசியம் நீங்க முருகாப்ல உள்ள சுப்ரீம் கார்கோ ஆஃபீஸை வந்து தொடர்பு கொள்ளுங்க.
இன்னும் வேற என்னங்க யோசனை? உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை குவைத்துல இருந்துகிட்டு நம்ம சுப்ரீம் டிராவல்ஸ் அண்ட் கார்கோ மூலமாவே தொடங்குங்க.